Film today channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பிக் பாஸ் அப்டேட் என்னன்னா, பிக் பாஸோட டைட்டில் வின்னர் முத்துக்குமாரனா இல்லை ஜாக்லினா, இதுதான் என்னோட ஹாட் டாப்பிக்காக இருக்குது. பிக் பாஸ் சீசன் எயிட் இந்த வாரத்தோட ஃப்ரீ டாஸ்கில் யாரோட ஃபேமிலி வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் மற்றும் முத்துக்குமாரோட ஃபேமிலி தான் வந்திருக்காங்க. அவங்க அம்மாவும் பிரதர் சிஸ்டரும் தான் வந்திருந்தாங்க. ஜாக்லின் அவங்க அம்மா பற்றி என்ன கேட்குறாங்கன்னா, நான் உங்களை கஷ்டப்பட வச்சுட்டேனா அப்படின்னு அவங்க கேட்கும்போது அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நல்லா தான் கேம் ப்ளே பண்ணுற அப்படின்னு ஜாக்லின் சொல்லும்போது, பன்னெண்டு வாரமாக நான் மட்டும்தான் நாமினேஷன் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் வாரமும் ரெண்டாவது வாரமும் நீ எப்படி கேம் ப்ளே பண்ணியோ அந்த மாதிரியே நீ விளையாடு. அது மட்டும் இல்லாமல் வேற என்ன சொன்னாங்களா, மற்ற கண்டஸ்டன்ட்டை பார்த்து அவ மேலே தப்பு இருந்தால் டேரெக்டாக சொல்லிடுங்க, அவள் அழுது நாங்கள் பார்த்ததே இல்லை, இங்கே வந்து தான் அவள் அதிகமாக அழுகுறா அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினோட அம்மா சொல்லியிருந்தாங்க. இன்னும் மூணு வாரம் நல்லா விளையாடிட்டு நீ தான் டைட்டில் வினராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினை அவங்க அம்மா மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா ஃப்ரீ டாஸ்கில் யாரோட ஃபேமிலி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமாரோட ஃபேமிலி தான் வராங்க. முத்துக்குமார் வீட்டில இருந்து அவங்க அம்மா அப்பா வந்திருந்தாங்க. அப்போது முத்துக்குமாரை பார்த்து அவங்க அம்மா அழுததும் முத்துக்குமார் உடனே அழலாம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேத்த பார்க்குறாரு. அவங்க அம்மா அழுதுகிட்டு முத்துக்குமார் அம்மா என்ன சொல்றாங்கன்னா, உன்னால நம்ம பரம்பரைக்கு பெருமையா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. முத்துக்குமாரனோட அப்பாவும் நீ நல்லா விளையாடு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மோட்டிவேஷனாக பேசுறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த பிக் பாஸ் அப்டேட் என்னன்னா, முத்துக்குமாரனும் அருணும் சொந்தக்காரங்களாக இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணன் தம்பி முறையாக வேணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்த அருணோட அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க. இது எங்களுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரும்போது தான் எங்களுக்கு தெரியும் அருணும் முத்துக்குமாரனும் அண்ணன் தம்பி முறையாக வேணும்னு சொல்லிட்டு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நிகழ்ச்சிக்காக அவங்க அப்படி சொல்கிறாங்களா இல்லை நிஜமாவே ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமாரனை அருண் அடிக்கடி ட்ரோல் செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா, டபுக்கு டப்பா மூஞ்சின்னு சொல்லிட்டு, அதுவுமே மீம்ஸாக சமூக வலைதளங்களில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படின்னு பார்த்தா அண்ணன் தம்பின்னு தெரியாத போதே இந்த மாதிரிலாம் இவங்க கலாய்ச்சிக்கிறாங்க. அப்படி தெரிஞ்சால் எப்படியெல்லாம் கலாய்ப்பாங்க அப்படின்னு தான் மற்ற கண்டஸ்டன்ட்லாம் நினைக்க தோணுது. பிக் பாஸ் சீசன் எயிட்டில் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே எலிமினேட் ஆகி வெளில போனவங்க தான் தர்சிகா. இவங்க ரீசெண்டாக பல சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அவரை விரும்பினது உண்மைதான், பட் அவருக்கு தான் என்னோட அன்பு புரியல அப்படின்னு சொல்லிட்டு பல டிவி சேனலுக்கு இவங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சேனலில் இவங்க பேட்டி கொடுக்கும்போது ஆங்கர் என்ன கேட்பாங்கன்னா, நீங்கள் ஒரு நடிகராக தான் பிக் பாஸ் வீட்டுக்கு உள்ளே போனீங்க, அப்படி உங்ககிட்ட நல்லா நடித்த நடிகர் யாருன்னு பேர் கேட்கும்போது தர்சிகா என்ன சொல்கிறாங்கன்னா, பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியில் வந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அங்கே பிக் பாஸ் வீட்டில் எனக்கு ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா தான். அவள் நிறைய விஷயம் என்கிட்ட சொன்னான், நான் தான் அதை பெருசாக எடுத்துக்கலையான்னு தோணுது எனக்கு. அது மட்டும் இல்லாமல் விஷால் என்னை பற்றி மொக்க மூஞ்சின்னு சொன்னது கண்டிப்பாக என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஆனால் எத்தனையோ இடத்துல என்னை அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. முன்னாடி என்கிட்ட அப்படி பேசிட்டு பின்னாடி அவர் பேசினது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதனால் பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் யாரை நம்புறதே தெரியலன்னு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருக்காங்க.
எனக்கு அங்கே லவ் ஃபீல் இருந்துச்சு, அதை நான் கண்டிப்பாக நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையாகவே அவங்க ஆங்கர்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வெளியில் வரும்போது உங்கள் பாசத்தை நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு விஷால் சொல்லியிருந்தார். அதுக்கு என்ன மீனிங்னே சத்தியமாக எனக்கு புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட நடித்ததுலேயே பெஸ்ட் ஆக்டர் யாருன்னா நான் விஷாலை தான் சொல்லுவேன். நான் எங்கள் அம்மா பற்றி யோசிச்சிருக்கணும், நான் எங்கள் அம்மா பற்றி யோசிக்கல, அது ஏன் தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்த பிறகு தான் எனக்கு நிறைய விஷயம் புரிஞ்சுது. கேமராவுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருக்காங்க, கேமராவுக்கு பின்னாடி வேறு மாதிரி நடிக்கிறாங்க. நான் மட்டும் ப்ரப்போஸ் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா இந்நேரம் நானும் ஒரு கண்டஸ்டானாக உள்ளே இருந்திருப்பேன், மக்களுக்கும் என்னை பிடிச்சிருக்கும், ஒரு வேளை ஃபினாலில் கூட நான் ஜாயின் பண்ணியிருப்பேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிக்பாஸ் சீசன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கண்டிப்பாக ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு லவ் ஸ்டோரி கண்டிப்பாக இருக்கும். அதேமாரி தான் இந்த லவ் ஸ்டோரியும் இருக்குன்னு நினச்சி பார்த்தவங்களுக்கு, ஆனால் இது ஒரு டைம் பாஸ்க்காக தான் விஷால் வந்து தர்ஷிகா யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு நினைக்கும்போது கண்டிப்பாக அவருக்கு ஓட்டு கம்மியாகிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. பிக்பாஸ் சீசன் எயிட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் யாரை சொல்லலாம்னா ஜாக்லின் அண்டு முத்துக்குமாரன் தான் சொல்ல முடியும். ஏன்னா இவ்வளோ நாள் சீசன்லேயே பன்னெண்டு தடவைக்கு மேலே நாமினேஷன் ஆன ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் மட்டும்தான். இவங்களுக்கு கொஞ்சம் கூட சளைச்சவங்க இல்லைன்னு சொல்கிறவர் தான் முத்துக்குமாரன். இவரும் டாஸ்கில் எல்லாமே பின்னி படல் எடுப்பார். அப்படி பார்க்கும்போது இன்னும் ரெண்டு வாரம் தான் பேலன்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்குள்ள யாரோ ஒருத்தவங்க தான் பிக்பாஸ் சீசன் எயிட்டோட டைட்டில் வின்னராக கண்டிப்பாக இருப்பாங்கன்னு மக்கள் மத்தியில் பேசிகிட்டு இருக்காங்க. மேலும் பிக்பாஸ் அப்டேட்டை தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.